சிறைகளில் சாதிய பாகுபாடுகள் காணப்பட்டால் மாநில அரசுகள்தான் பொறுப்பேற்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் காட்டம். இருபது கோடி ரூபாய் முறைகேடு புகாரில் இந்திய மட்டைப்பந்து அணியின் முன்னாள் தலைவர் அசாருதீனுக்கு அமலாக்கத்துறை அறிவிக்கை. நடிகை சமந்தா குறித்து சர்ச்சை கருத்து. தெலுங்கானா அமைச்சர் சுரேகா மீது நடவடிக்கை எடுக்குமாறு ராகுல் காந்திக்கு நடிகை அமலா கோரிக்கை. உத்தரப்பிரதேசத்தில் விவசாயிகள் மகிழுந்து ஏற்றி கொல்லப்பட்ட மூன்றாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி திருச்சி மாவட்ட விவசாயிகள் அஞ்சலி. இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்யக்கோரி ராமேஸ்வரத்தை அடுத்த தங்கச்சிமடம் கிராம மக்கள் உண்ணாநிலை. சென்னை புழல் சிறை கைதிகள் வழக்குரைஞர்களை நேரடியாக சந்தித்து பேச நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் ரகுபதி தகவல். அரசு பள்ளியில் மூடநம்பிக்கை பேச்சு வழக்கில் கைது செய்யப்பட்ட மகாவிஷ்ணுவுக்கு பிணை வழங்கியது சென்னை நீதிமன்றம். சென்னையில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளில் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்துள்ளதாக எடப்பாடி பழனிசாமி புகார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி புதுச்சேரி புள்ளியியல் ஆராய்ச்சி அலுவலகம் அருகே போராட்டம். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் கந்தூரி விழாவையொட்டி நடைபெற்ற சமத்துவ அசைவ விருந்து சாதி மத பேதமின்றி ஏராளமானோர் பங்கேற்பு.